வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
குரு பயிற்சி மிதுன லக்னம் பார்த்தாச்சு.
நல்லபடியாக முடிஞ்சது.
அடுத்து ராஜ லக்னமான கடகம், உங்களுடைய லக்னம்.
கடக லக்கணம்
அது எனக்கே ஒரு இதாக தான் இருக்குன்னு வச்சு. ஏன்னா இப்போ உங்களுக்கு சொல்லணுன்னா அவர் வந்து 12ஆம் இடத்துக்கு வர்றாரு, பாக்கியஸ்தானத்து அதிபதி, 6ஆம் இடத்து அதிபதி, உங்களுக்கு ரொம்ப வேண்டியவர், உங்களுடைய யோகாதிபதி அவர்.
ஏதாவது சிக்கலாக இருக்க போகுது,
அடுத்த வருஷம் உச்சத்துக்கு வந்துடுறாரு. 11ஆம் இடத்துலேருந்து இப்போ 12ஆம் இடத்துக்கு வர்றாரு. ஒரு விதத்தில் நன்மை, ஒரு விதத்தில் கஷ்டம், அப்படி வச்சுக்கலாம்.
கஷ்டம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விதத்தில் நல்லது அப்படின்னா என்னென்னா, இவர் 6ஆம் இடத்துக்கும் அதிபதி, நோய் ஸ்தானத்துக்கான அதிபதி, நேரடியான எதிரிக்கான அதிபதி அவர். அவர் 12ஆம் இடத்துல மறையிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா இப்போ உங்களுடைய எதிரிகள்லாம் வலிமையிலேருந்து போயிடுறாங்க, காணா போயிடுறாங்க, இப்படி வச்சுக்கோங்க.
பலவீனமாயிடுவாங்க.
ஆனால் பாக்கியஸ்தானத்து அதிபதியாகவும் 9ஆம் இடத்துக்கு அவர் வர்றார், தந்தையினுடைய இடத்துக்கான அதிபதியாகவும் வர்றார். அதனால் இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் சங்கடமான இடமாக உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுடைய ஜாதக வலிமையை பொறுத்து இதில் வந்து கஷ்டம் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புண்டு. எல்லாருடைய ஜாதகத்திலும் இந்த கடக லக்கணத்தில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே இந்த இரண்டு நிலை இருக்கும். இதுவரை எதிரிகளாக இருந்தவங்களே உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியவங்களாக இருந்தவங்க இப்போ அந்த எதிரிகள் வந்து மறைந்து போகிறாங்க. எதிரிகளால் உங்களுக்கு தொல்லை இல்லை, ஹெல்த்து சம்மந்தமான ப்ராப்ளங்கள்லாம் கிளியர் ஆகிடும். அதனால் ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு வரப்போகிறதில்ல அப்படிங்கிறதான் நல்லாயிருக்கு. ஏன்னா இவர் பார்க்குற பார்வை இருக்குங்க இல்லைங்களா, இப்போ 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு 12ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய 8ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 8ஆம் இடம் எதிர்பாராத அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் ரெண்டு விஷயத்தை சொல்லக்கூடியவர். 4ஆம் இடம் வீடு நில வாகன யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ உங்களுக்கு இந்த புதிய வீடு வர்றதோ, இடம் வாங்குறதோ, அல்லது வாகனம் மாற்றம் பண்ணுறதோ, வாகனத்தை புதுப்பிக்கிறதோ, ஏதோ ஒரு வேலையை நீங்கள் செய்ய போகிறீங்க. ஆல்ரெடி நீங்கள் வீடை மாற்றி வந்துட்டீங்க.
விட மாட்டி வந்துட்டேன்,
அவர் பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மாற்றிட்டீங்க.
மாற்றிட்டேன்.
அப்போ வீடை மாற்றிட்டார் அவர். வாகனமும் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகிடுச்சு உங்களுக்கு. அதனால் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் பயிற்சி ஆகி நான் வந்துட்டேங்கிற மாதிரி தான் அவர் இருக்கார். வேறு என்ன உங்களுக்கு வந்து ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா, சனி வந்து நல்ல இடத்துக்கு வந்துடுறார். 8ஆம் இடத்துல இது வரைக்கும் இருந்த சனி உங்களுக்கு பாக்கிய சனத்துக்கு வந்துடுறாரு. இது வந்து தந்தையினுடைய ஆயுளை ஸ்ட்ராங் படுத்துகிற பொசிஷனுக்கு வந்திருக்கார். இது ஒரு விதத்தில் உங்களுக்கு ப்ளஸ்ஸு. 9ஆம் இடத்துல இருந்த ராகு 8ஆம் இடத்துக்கு வர்றாரு.
இது ஒரு விதமான கண்டிஷன் தான். கிரிட்டிக்கலான சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இந்த பயிற்சி குருவை பொறுத்த வரைக்கும். இதில் கடவுள் பாதி மிருகம் பாதி சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரியாக ப்ளஸ்ஸும் மைனஸும் கலந்து தான் இருக்குது இந்த குரு பயிற்சி கடகத்தை பொறுத்த வரைக்கும்.
மிருகம் கலந்துருக்குது.
மற்றபடி நல்லாயிருக்கு. படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
தொழில் எப்படி சார் இருக்குது?
தொழில் உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி தொழில் தான் பெரும்பாலும் உங்களுக்கு. நீங்களும் அதான் பண்ணுறீங்க. மீடியேட்டராக இருக்கிறது தான் உங்களுக்கும் சரியானதாக இருக்கும். ஏன்னா எங்கேயும் அடிமைப்பட்டு கிடக்க முடியாது. ஒரே ஒரு ஆஃபீஸில் போய் ஒர்க் பண்ணிவிட்டு திரும்பி வர்றது போகிறது இதெல்லாம் வந்து உங்களால் எப்படி முடியாதோ அந்த மாதிரி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது முடியாத காரியம். தொழில் பண்ணுறது ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படிம்பாங்க. ஆனால் கடுமையான உழைப்பாளி இல்லை. அதுதான் அங்கே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஒரு ராஜா மாதிரி தான் உங்களுக்கு இருக்கணும்னா எந்த நிலையில் இருந்தாலும் சரி தான். அவங்க ஒரு ராஜா மாதிரி தான் இருப்பாங்க, ஒரு ராணி மாதிரி தான் இருப்பாங்க பெண்ணாக இருந்தாங்கன்னா. மற்றவங்களை எப்போதுமே தன்னுடைய ஆளுமையில் வச்சுக்கணுங்கிறது தான் அவங்களுடைய விருப்பம். இந்த குரு 12ஆம் இடத்துக்கு வர்றதுனால என்னென்னு கேட்டிங்கன்னா இவங்களை கொஞ்சம் அதான் இந்த 50-50 தான், ப்ளஸ்ஸும் இருக்குது, அதில் மைனஸ் இருக்குது.
மைனஸ் இருக்குது.
உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற தசாபுத்தி வலிமையை பொறுத்து இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிக்கலாம். அதனால் இந்த கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கிறவங்க உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் ஜோதிடத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. என்ன ப்ளஸ் வரப்போகுது, என்ன மைனஸ் வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அதற்கு தகுந்த மாதிரி இருந்துக்கலாம்.
உடல்நிலையும் இப்போ பிரச்சனை இல்லைன்றீங்க.
இது வரைக்கும் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார் அவர். உடல்நிலையெல்லாம் இப்போ நல்ல ஆரோக்கியமாக தான் இருக்கும். உடல்நிலையில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
குழந்தைகள் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
குழந்தைகள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நல்லாயிருக்கு.
திருமணம்?
இதை வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு அவர். இந்த இப்போ மாறக்கூடிய கிரகங்கள் எதுவுமே திருமண சம்பந்தமான இதுவாக இல்லை. அவர் நோய் சாணத்தை தான் பார்க்குறாரு. குரு பார்க்குறது தன்னுடைய வீட்டை பார்க்குறாரு. ஆனால் அது உங்களுக்கு அது நோய் சாணம் அப்படிங்கிற மாதிரியான இந்த ஏழாம் பார்வைன்னு சொல்கிறதுனா நான் பெரும்பாலும் ஏழாம் பார்வை எடுக்கிறது இல்லை. ஆனால் இப்போ அந்த குருங்கிறவர் ஏழாம் இடத்துக்கான காரணகர்த்தாவாக மாறிடுறாரு, திருமணம் பண்ணிக்கக்கூடியவராக மாறிடுறாரு. ஆனாலும் அந்த ஏழாம் பார்வைங்கிறது பொது பார்வை தானே தவிர அது ரொம்ப ஆழ்ந்த பார்வைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குறுக்க வந்து சூரியன் இருக்கார், அது கவனத்தில் எடுத்துக்கணும். ஏழாம் பார்வைங்கிறது நடுவில் சூரியன் இருக்கார். அதனால் நான் ஏழாம் பார்வை எடுக்க மாட்டேங்கிறேன். திருமணத்துக்காக நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேனே தவிர உண்மையிலே ஏழாம் பார்வை எடுக்கிறது அவசியம் இல்லை. ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் பார்வை தான் கரெக்டானது. அது திரிகோண வடிவத்தில் இருக்கிறது உங்களுக்கு அது சரியாக இருக்கும். ஆனால் அந்த ஏழாம் பார்வை பெரும்பாலும் நான் எடுக்க வேண்டான்னு பார்க்குறேன். நான் சும்மா சொல்கிறதுக்குன்னா ஏழாம் பார்வைன்னு சொல்லிக்கலாமே தவிர நடுவில் மையத்தில் உங்களுக்கு சூரியன் இருக்குது, அதனால் ஏழாம் பார்வைங்கிறது கிடையாது.
வேறு என்ன கேட்கணும்?
அவ்வளோதான் சார். உங்களுடைய என்ன அட்வைஸ் என்ன உங்களுக்கு?
அட்வைஸு வந்து கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன, கொஞ்சம் ஆடம்பர செலவுகளை குறைச்சிங்க.
குறைச்சிக்கணும்.
ஏன்னா விரயத்துக்கு வந்துட்டார் இல்லையா, சுப செலவுகளாக பண்ணிக்கோங்க. கடனை வாங்கியாவது ஒரு காரை வாங்கிக்கோங்க, இல்லை ஒரு வீடு வாங்குங்க, இல்லை ஒரு நிலத்தை வாங்குங்க, அதற்காக கடன் படுங்க. ஏதாவது ஒரு விரயம் பண்ணணும், இல்லை ஜுவல் வாங்குங்க. அந்த மாதிரி சுபமாக விரயம் பண்ணிக்கிறது, இடம் வாங்கலாம், அது மாதிரி பண்ணிக்கிறது பெட்டர் கடகத்தை பொறுத்த வரைக்கும்.
இடம் வாங்கலாம்.
மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அது ஹெல்த்து சம்மந்தமாக சொல்லணுன்னா உங்களுக்கு ரொம்ப ஏஜ்டு உள்ளவங்க, ஒரு 70க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா இடுப்பு தான் பிரச்சனையே. கடகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கால்கள் பலகீனமாக இருக்கும், இடுப்புக்கு மேலே பலம். நம்ம துரியோதனன் தான், கால்கள் பலகீனமாக இருக்கும். வெயிட் போடாமல் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனை குறைவு. வெயிட் போட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு 70 வயசுக்கு மேலே நடமாடுறது கஷ்டமாயிடும், பலகீனமாக இருக்கும் கால்கள். அதனால் வயதானவங்க கொஞ்சம் இதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த ஒரு வருடத்தை எப்படியாவது நடைகளை குறைச்சிக்குங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. முட்டி ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரிலாம் வரலாம்.
ம்.
அப்படி வந்தால் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள், தள்ளி போட பாருங்கள், முடியலைன்னா பண்ணிக்கோங்க. அதான் கடகத்தை பொறுத்த வரைக்கும் இது இருக்குது. அதாவது நான் சொல்கிறது ஏஜ்டு உள்ளவங்களுக்கு,
ஏஜ்டு உள்ளவங்க தான்.
50 வயசு உள்ளவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. 50 70க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பண்ணிக்கலாம். அது பற்று இதுதான் ஆலோசனை.
கடகத்தை பொறுத்த வரைக்கும் 50-50.
50-50 தான். 50% நன்மை இருக்குது, 50% தீமை இருக்குது. எங்கே நன்மை வருது எங்கே தீமை வருங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தியை பொறுத்து தெரிஞ்சுக்கலாம்.
அவங்க தசாபதியை பார்த்தா தான் தெரியும்.
உங்களுடைய ஜாதகத்தில் அந்த குரு எங்கே இருந்திருக்காரு,
ம்.
சனி எங்கே இருந்திருக்காரு அப்படிங்கிற பொறுத்து அந்த பலனில் மாறுபாடுகள் வரலாம். இது வந்து பொது தான்.
பொதுவான பலன் தான்.
ஆமாம். ஓகே ஜி, வேறு என்ன கேட்கணும்?
வேறு ஒன்று சார், இந்த பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணி வந்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா?
ம்
இப்போ நான் ஒரு வலைதளத்தில் ஒரு ஐயா பதிவிட்டிருந்த பதிவை நான் படித்தேன்.
ம்
அவர் பார்த்தீங்கன்னா அந்த சூரியனுடைய சஞ்சாரங்களை ரொம்ப தெளிவாக ஃபாலோ பண்ணி ரொம்ப டீப்பாக போயிருக்கார்.
ஆ ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கேன்.
அது யாருன்னு உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
தெரியும் தெரியும் தெரியும்.
அவருடைய அந்த கால்குலேஷன்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பண்ணியிருக்கிறார்.
ம் ம் ம்
அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ் மாதங்களுடைய அந்த நாட்கள் வந்து அந்த காலண்டர் வந்து தவறு அப்படிங்கிறார்.
தமிழ் காலண்டர் தவறு.
தமிழ் காலண்டர் தவறு அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல வரார்.
ஓகே ஓகே,
அவருடைய கூற்று எனக்கு புரியுது. சரி, அவர் வச்சுக்கிட்டு அப்படியே எடுத்துக்கிட்டாலும் அவர் சொல்கிற தமிழ் மாதங்களே தவறுன்னு சொன்னால் அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பஞ்சாங்கம் போடுறோமே, அது எப்படி சரியாக இருக்கும்?
இதுவும் தப்பாயிடும் இல்லையா?
அதுவும் தப்பாக இருப்பேன்ல.
ஆமாம், அப்படி ஆகாது. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நானும் பார்த்துருக்கேன். அதை என்ன பண்ணியிருக்காருன்னா, முழுக்க முழுக்க ஆங்கில காலண்டரை ஃபாலோ பண்ணி அவர் இந்த தரவுகளெல்லாம் எடுத்திருக்கார்.
பஞ்சாங்கத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறத அவர் எடுக்கலை. நீங்கள் பஞ்சாங்கத்தில் ஒரு 150 வருஷத்தினுடைய பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா, ஒரு சிம்பிளாக சொல்கிறேன்னு வச்சுங்களேன், நான் இப்போ சொன்னதுக்கு பிறகு நான் டேட்டாக்கெல்லாம் நான் எடுத்தேன். நான் எடுத்து ஃபாலோ பண்ணி நான் பார்த்ததில்ல, பஞ்சாங்கம் ரொம்ப கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஆங்கில காலண்டர் தான் தவறு. அவர் அந்த ஆங்கில காலண்டருடைய அடிப்படையில் எடுத்ததுனால தான் இது தவறாக இருக்குன்னு சொல்கிறார்.
இது தவறாக இருக்குன்னு அவருடைய கூற்று எப்படி இருக்குது?
அப்படி இருக்குது. அப்போது ஆங்கில காலண்டரில் என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ் காலண்டரில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நான் ரெண்டையுமே நான் வந்து ஆராய்ச்சிக்கு எடுத்துகிட்டு நான் பண்ணும்போது, இப்போ ஒரு 365 நாள் 6 மணி நேரம் 9 நிமிடங்கிறது தான் அந்த சூரியனை சுற்றி வர பாதையினுடைய ஒரு வருஷம்.
1 இயர்.
இந்த 6 மணி நேரத்தை உங்களுக்கு ஒரு லீஃப் இயர்னு சொல்லி 4 வருஷத்தில் ஒரு நாளை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க இல்லைங்களா. இந்த 9 நிமிடம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதே இல்லை. இந்த 9 நிமிடம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 40 வருடத்தில் 6 மணி நேரம் எக்ஸ்டெண்ட் ஆகிடுது. இப்போ 6 மணி நேரம் எக்ஸ்டெண்ட் ஆகும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு 3 வருடத்தில் லீஃப் இயர் கொடுத்தாங்க.
4 வருடத்துக்கு போய் 3 வருடத்துக்குள்ளேயே லீப் இயர் கொடுத்தாகணும்.
ஆமாம், ஒரு 4 வருடத்தில் நீங்கள்
ஆமாம், அது 3 6 18, இது ஒரு 6 மணி நேரம் 24 மணி நேரம் ஆகிடுது.
24னா கொடுத்துட்டு ஒரு 160 வருஷத்தில் ஒரு நாளே எக்ஸ்டெண்ட் ஆகும். புரியுங்களா உங்களுக்கு? இந்த ஒரு நாள் எக்ஸ்டெண்டாக ஆங்கில காலண்டரில் பண்ணலை. 160 வருடத்தில் ஒரு நாளை பண்ணலை. இப்போ இன்றைக்கி இருக்கிற காலம் நீங்கள் 2025, ஏறக்குறைய ஒரு 15 நாள் வித்தியாசம் வருதுங்களா? இப்போ ஆங்கில காலண்டருக்கும் தமிழ் காலண்டருக்கும் ஒரு 15 நாள் வித்தியாசம் இருக்கா?
வந்துருச்சு.
வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ எனக்கு தெரிஞ்ச நான் சொல்கிறேன், இப்போ அந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் 1900லாம் 900க்கு அப்புறம் இருக்கிற ஒரு 25 வருஷம் வரைக்கும் இருக்கும் பார்த்திங்கன்னா, தை 1ங்கிறது 12ஆம் தேதியே வந்துடும்.
ஜனவரி 12.
ஜனவரி 12 வந்துடும்.
இப்போ வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 12 நாள் தான் இருந்தது.
ஆமாம், 12 நாள் தான் இருந்தது.
இப்போ இந்த வருஷம் வந்து 15 வந்துருச்சு,
14ன்னு நினைக்கிறேன், 14
14. அப்போ 2 வருஷம் 2 நாள் கூடிருச்சு.
கூடிடுச்சு. அப்போ இடையிலே ஒரு நாள் 13 தாண்டிடுச்சு. அது எப்போ எங்கே இருந்துன்னா ஒரு 80லாம் உங்களுக்கு 13க்கு வந்துருச்சு. இப்போ ரீசெண்டாக ஒரு 2-3 வருஷத்தில் 14ல் நிற்கிது. தை 1ங்கிறது உங்களுக்கு ஜனவரி 14ஆக மாறிடுச்சு. இன்னொரு 40 வருஷம் போச்சுன்னா உங்களுக்கு 15ஆக மாறிடும். அப்போது தமிழ் காலண்டர் தமிழ் பஞ்சாங்கம்லாம் மிக கரெக்டாக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இங்கிலீஷில் ஒரு ஏன் இந்த மிஸ்டேக்கு பண்ணதுன்னா, அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த லீஃப் இயர் மட்டும் ஒரு நாள் எக்ஸ்டென்ங்கிறது மாதிரி என்ன வரும், பிப்ரவரி 28லேருந்து 29 தானே அது பண்ணிடுறாங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
இப்போ நான் சொன்ன இந்த 3 வருஷத்தில் ஒரு நாள் பண்ணணும், இந்த 106 வருஷத்தில் ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா இது பண்ணவே இல்லை.
இப்போ ஒரு நாள் அடிச்சுக்கிட்டே இருக்கு. அப்போ
அப்போ ஒரு நாள் அடிச்சுக்கிட்டே இருக்கு. 106 வருடத்தில் ஒரு நாளுங்கும் போது நீங்கள் கணக்கு பண்ணிகிட்டே வாங்க, கரெக்டாக அந்த 14 நாளுக்கு வித்தியாசம் உங்களுக்கு கூட தெரிஞ்சு போயிடும். ரெண்டு பேருமே 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்னு வச்சுங்க. ஆனால் இங்கே தமிழ் பஞ்சாங்கம் கரெக்டாக போய்கிட்டு இருக்குது. 14 நாள் பின்னாடி நிற்கிது. அவங்க 14 நாள் அட்வான்ஸில் போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இதை பற்றியான ஒரு இது கிடையாது. ஆனால் பஞ்சாங்கம் வந்து மிக கரெக்டாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ராசி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அளவுகோல் கொடுத்துருக்காங்க. 31 நாள் 12 மணி நேரம், 31 நாள் 6 மணி நேரம், 31 நாள் 2 மணி நேரம், இப்படியெல்லாம் அவங்க கொடுத்துருப்பாங்க. 29 நாளும் ரொம்ப குறைந்தபட்சம் 29 நாள் தான் தமிழில், 28லாம் கிடையாது. 29, 30, 31, 32 இந்த அளவுக்குள்ள வச்சுருப்பாங்க. அப்போ இந்த ராசி மானத்துக்கு கொடுத்துருக்காங்க இல்லைங்கனாலும் இது வந்து கரெக்டாக ஒரு நாள் ஆகும்போது எக்ஸ்டெண்ட் பண்ணிவிடுவாங்க. 31 32 ஆகிடும், 29 30 ஆகும். இது எங்கேயாவது இவங்க ஜாயின் பண்ணிவிடுவாங்க. ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இவங்க அந்த 40 வருடத்தில் ஒரு நாள் எக்ஸ்டன் இவங்க அந்த லீஃபர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, 3 வருடத்தில் 32 நாள் வந்து 31 நாள் இருந்தது 32ஆக மாறிடும். அதெல்லாம் நான் நோட் பண்ணி எடுத்துட்டேன். தமிழ் காலண்டர் மிகச்சரியாக இருக்குது, பஞ்சாங்கம் மிக சரியாக இருக்குது. ஆங்கில காலண்டர் தான் தவறு. அவங்க இது அவசியமாலாம் அவங்க எடுத்துக்கல, அப்படி தான் போகணும்.
அவங்க டேட்டா தான் வச்சுருக்காங்க.
இது
மற்றபடி அந்த பலன்கள்லாம் வரா மாதிரிலாம் பஞ்சாங்கத்தில் இருக்கிற மாதிரி பலன்கள்லாம் இல்லை இல்லையா?
அது இல்லை. இதை விட இன்னொன்று சொல்லட்டுங்களா, ஹிஜ்ரி ஆண்டுன்னு ஒன்று போடுவாங்க. அதில் முகமதியர்கள் ஆண்டு. அவங்களுடைய வருஷம் 356 நாள் தான். சந்திரனுடைய 12 மாத சுழற்சி, அவ்வளோதான். அவங்க வேறு எதுவும் எடுத்துக்கல.
அவ்வளோதான், அது வேறு எதுவுமே எடுத்துக்கல.
அவங்க எல்லாம் அவங்களுடைய பண்டிகைகள் எல்லாமே சந்திரனை பேஸ் பண்ணியே இருக்குது, சூரியனை பேஸ் பண்ணி கிடையாது. சூரியனை சுற்றி வர்றது கிடையாது. அதனால தான் அவங்களுக்கு ஒரு 36 ஆண்டு காலத்தில் எல்லா மாதத்துலையும் ரம்ஜான் வந்திருக்கும். நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் தான் உங்களுக்கு ரம்ஜான் வந்தது. இப்போ பங்குனி மாதத்துலேயே வருதுங்களா? இதுதான். இன்னொரு 4 வருஷம் போச்சுன்னா உங்களுக்கு மாசி மாதத்துலேயே வந்துடும். 36 ஆண்டு காலம். ஏன்னா ஒவ்வொரு வருடம் 10 10 நாள் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு ஆண்டும் 10 10 நாள் கிடையாது. அப்போ 36 வருடத்தில் 360 நாள் வந்துடுதுங்களா? அப்போ ஒரு வருடத்தில், அதாவது 36 வருடத்துக்குள்ளே ஒரு சுற்றி சுற்றி வந்துடுவாங்க. எல்லா மாதத்துலேயும் அவங்களுக்கு ரம்ஜான் வந்து போயிருக்கும், எல்லா மாதத்துலேயும் பக்ரீத் வந்து போயிருக்கும். அவங்க காலண்டர் 356 நாள் தான். அப்போ நமக்கு என்ன பாருங்கள், ஒரு 1000 வருஷத்தில் வருஷங்களே எக்ஸ்டெண்ட் ஆகி போய்டும்.
எக்ஸ்ட்ரா ஆகி போயிடும்.
ஆமாம், 36 ஆண்டுகளுக்கு ஒரு ஆண்டு எக்ஸ்டெண்ட் ஆச்சு அவங்களுக்கு. 360 வருஷத்தில் 10 வருடம் எக்ஸ்ட்ரா இருக்கும். இன்னொரு 2000 வருஷம் போச்சுன்னாக்கா அவங்க ஈக்குவலாக வந்து நிற்பாங்க. அவங்க 1300 வருஷமும் 1400 வருஷமும் தான் அவங்களோட இதில் இருக்குது. அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்துடும். அப்போ அவங்க ஒவ்வொரு, அதாவது என்னென்னா அவங்கவுங்க எதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்களோ அதுலேயே நிற்கிறாங்க.
பிறை வந்துருச்சான்னு தான் பார்ப்பாங்க. பிறை வரலைன்னா அன்றைக்கி நம்ம பண்ண மாட்டாங்க. ஏன்னா சந்திரனை மட்டும் ஃபாலோ பண்ணி அவங்க பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் ஒரு கணித முறைகளை எடுத்துக்கிட்டு நீங்கள் இன்னொன்றுக்கு வந்தீங்கன்னா தப்பாக தான் தெரியும். ஆங்கில காலண்டர் அது வேறு ஒரு காரணங்களுக்காக அவங்க வச்சுருக்காங்க, அவங்க பண்ணிக்கிறாங்க. நம்ம தமிழ் காலண்டர் முழுக்க முழுக்க வானியலை வச்சு பண்ணது தான் அது. அது ரொம்ப துல்லியமான கணித முறை. நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, அவ்வளோ துல்லியமாக கணிதம் பண்ணியிருக்காங்க. கோட்டை விட சந்திரனில் மட்டும்தான், மற்ற எதுலேயும் கிடையாது. நிறைய இருக்குது. புரிஞ்சுதுங்களா?
இன்னும் நல்லா திருப்தியாக புரிஞ்சுது சார்.
ஓகே.